சார் வணக்கம்.
வணக்கம்.
நவம்பர் இருபதாம் தேதி மகாராஷ்டிரால வந்துட்டு எலெக்ஷன் வரப்போகுது. ரொம்ப தீவிரமா பிரச்சாரத்துல வந்து எல்லாரும் ஈடுபட்டு இருக்காங்க. சோ அத பத்தி கண்டிப்பா நம்ம இப்ப பேசியே ஆகணும் இல்லையா?
கண்டிப்பா நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் வேற ஓடிக்கிட்டு இருக்கு, கண்டிப்பா பேசணும்.
என்னங்க சார் நிலவரம்? ஆமா ஆமா. என்ன நிலவரம் சார் ஜெனரலா மகாராஷ்டிரா எலெக்ஷன் பத்தி பேசும்போது?
எலெக்ஷன்ல வந்து முன்னாடி டேர்ம்ல வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம், அதாவது எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு மூணு வருஷம் வரைக்கும் மகா விகாஸ் அகாதி அப்படிங்கிறது எம்பிஏ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மகா விகாஸ் அகாதியில வந்து காங்கிரஸ், அதுக்கப்புறம் சரத்பவாரோட என்சிபி பார்ட்டி, அதுக்கப்புறம் வந்து இது உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனா, அப்புறம் மற்ற சில உதிரி கட்சிகள் எல்லாம் அவங்கெல்லாம் சேர்ந்து இருந்தாங்க. அதுல அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போன டேர்ம்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்கா ஒரு மாதிரி அன்பேலன்ஸ்டு தான் இருந்தது. அதனால என்ன பண்ணாங்கன்னா இந்த அஜித் பவார்னு ஒருத்தர் இருக்காரு என்சிபியில, அதாவது சரத்பவாருடைய மருமகன் நிவ்யூ அப்படின்னு, அவர் வந்து டக்குன்னு ஒரு பிரேக்அவே மாதிரி பண்ணி வந்து பாஜகல சேர்ந்து பாஜக தலைமையில, அதாவது பட்ன தேவேந்திர பட்னவிஸ் தலைமையில ஆட்சியை அமைச்சாங்க. அது ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க, ஷார்டஸ்ட் சிஎம் அப்படின்வாங்க அதை. இருபத்தி நாலு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அந்த அரசு கவுந்து போயிடுச்சு. அதே அஜித் பவார் வந்து திருப்பி சரத்பவாரோட கொண்டு சேர்ந்துட்டாரு, பிஜேபி கவுந்துடுச்சு. இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்தது. ஆனா அதுக்கு பின்னாடி பெரிய மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம், பார்க்கலாம். அது பின்னாடி வேணா சொல்லலாம். ஆனா அது வந்து இந்திய நாட்டை சேவ் பண்ண மாதிரி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது அந்த அஜித் தோவல் மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் தெரியும், நமக்கு எந்த அளவுக்கு தெரியும்ன்றது. குறிப்பா சொல்லணும்னாக்கா அந்த நாற்பத்தெட்டு மணி நேர ஆட்சி எதுக்காக அமைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு இன்னைக்கு வரைக்கும் அது ரூமர் கிடையாது, ஆனா உண்மையா அதான், ஆனா வெளி பப்ளிக்கு தெரியாத உண்மை அப்படின்னு. அது எதுக்காகனா இந்த அங்க வந்து இந்த புல்லட் ட்ரெயின் போடுறதுக்கான ஃபண்டிங் இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு நைன்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் அது இருந்தது. ஒருவேளை பாஜக இல்லாத மற்ற ஒரு அரசு வந்திருந்ததுன்னா அந்த பணத்தை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அந்த ஆட்சியை வச்சு, அதாவது பாஜக உடைய ஆட்சியை வச்சு தேவேந்திர பட்னவிஸ் உடைய தலை சீஃப் மினிஸ்டரா இருந்து வித்தின் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த ஃபண்டு ஃபுல்லா அப்படியே நைன்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ் அப்படின்றாங்க. அது அப்படியே வந்து மத்திய அரசுடைய அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அஜித் பவார் போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க இவங்க வந்து அதாவது இந்த எம்பிஏ அப்படின்னு சொல்லக்கூடியது, அது வந்து என்னன்னா பாஜகவும் சிவசேனாவும் ஒன்னா கூட்டணி அமைச்சு தான் தேர்தலை சந்திச்சாங்க போன தேர்தல்ல. ஆனா திடீர்னு என்ன பண்ணிட்டாருன்னா இந்த உத்தவ் தாக்கரேங்கிற ஒரு சிவசேனா லீடர் வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, நான் தான் சீஃப் மினிஸ்டர் ஆவேன்னு கொஞ்சம் ஒரு மாதிரி முறுக்கிக்கிட்டார். அதனால அது உடஞ்சுது. அதுக்கப்புறம் பாஜக எதிர்கட்சியில வந்துட்டாங்க. சரத்பவார், உத்தவ் தாக்கரே, அஜித் பவார் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்க, காங்கிரஸ் எல்லாருமா சேர்ந்து. அது கிட்டத்தட்ட மூணு வருஷம் அந்த ஆட்சி நீடிச்சுது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இவங்க இந்த ஆட்சி நடக்கிறத வந்து பல சிவசைனிக் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அவங்களுக்குலாம் பிடிக்கல. அந்த பார்ட்டியில இருக்கிறவங்களுக்குலாம் அது பிடிக்கல. ஏன்னா சிவசேனாவுடைய பேசிக் பிரின்சிபல் வந்து இந்துத்துவா. ஆனா உத்தவ் தாக்கரே சீஃப் மினிஸ்டரா இருந்தது செஞ்சது எல்லாமே அகேன்ஸ்ட் இந்துத்துவான்னு பார்க்கப்பட்டது. அப்பீஸ்மெண்ட் காங்கிரஸ் எப்படி இருந்ததோ அது மாதிரி காங்கிரஸுக்கு கம்ப்ளீட்டா opposite, hundred and eighty degrees ஆப்போசிட்டா இருந்த பால் தாக்கரேனுடைய கொள்கையில கம்ப்ளீட்டா அவர் காங்கிரஸ் பக்கமே, இது வந்து சிவசேனா பிஜேபி ஆட்சி இல்ல, இது வந்து காங்கிரஸோட ஆட்சிங்கிற மாதிரி நடக்க ஆரம்பிச்சது அந்த மூணு வருஷத்துல. அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, இப்ப இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே அவர் ஒரு பிரேக் அவே குரூப்பா வந்து சிவசேனால இருந்து நிறைய மெம்பர்ஸோட வந்துட்டார். உத்தவ் தாக்கரேயோடைய மெம்பர் சிவசேனா கட்சியில வந்து சொற்பமான எம்எல்ஏக்கள் தான் இருந்தாங்க. ஆனா இவரோட கணிசமான எம்எல்ஏக்கள் இந்த ஏக்நாத் ஷிண்டேயோட வந்துட்டாங்க. பாஜக வந்து ஏக்நாத் ஷிண்டேயோட குரூப்ல இருக்கிற எம்எல்ஏ விட மிக அதிகம், ரெண்டு மடங்கு அதிகமா இருந்தாலும் கூட அவங்க விட்டு கொடுத்தாங்க. அவங்களுடைய கொள்கை என்னன்னா, இந்த காங்கிரஸ் வேண்டாம் அப்படிங்கிற ஒரே கொள்கையில ஏக்நாத் ஷிண்டேய சீஃப் மினிஸ்டரா நியமிச்சு அதை ஒத்துக்கிட்டு பாஜக சப்போர்ட் பண்ணி தேவேந்திர பட்னவிஸ் முன்னாள் சீஃப் மினிஸ்டர் வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா வச்சு இது பண்ணிட்டு வந்தாங்க. இது இதுதான் வந்து இப்ப கடைசியில என்ன இருக்குன்னா, அந்த ஃபைவ் அஞ்சு வருஷமான ஃபுல் காலம் முடிஞ்சு போச்சு, ஃப்ரெஷ் எலெக்ஷன் வரணும். அதுதான் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இருபதாம் தேதி அந்த எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த எலெக்ஷன்ல வந்து பல விதமான இதெல்லாம், அதாவது சந்தேகங்கள்னு சொல்றதை விட நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சச்சரவுகள் நிறைய நிறைந்த ஒரு மகாராஷ்டிரா எலெக்ஷன் இந்த தரம் பார்க்கப்படுவதாக இருக்கு. இதுதான் இப்ப நடக்க போற எலெக்ஷனுடைய பேக்ரவுண்ட் இது. ஆனா அது மாதிரிதான் செஞ்சாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா கடந்த மூணு வருஷத்துல மும்பை வந்து ஒரு ஃபைனான்சியல் சென்டர், ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னாங்க இந்தியாவுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவும் வளர்ச்சி அடையவே இல்லை. மூணு வருஷமா நானும் பாக்குறேன், அங்க இருக்கிற மெட்ரோ ஒர்க்கோ இல்லை வந்து ரோடு சரி பண்றதோ ஸ்லம் கிளியரன்ஸோ எதுவுமே நடக்கல. ஒன்னே ஒண்ணு நல்லது நடந்தது என்னன்னா, அந்த அட்டல் சேதுன்னு ஒரு பாலம் கடலுக்கு நடுவுல அமைச்சிருக்காங்க. அது பிரமாதமா இருக்கும், அது தெரியும் உங்களுக்கு எல்லாமே. அது ஒண்ணுதான் நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் சொல்லலாம். இப்ப அடுத்தது வந்து இந்த தாராவியில வந்து அந்த ஸ்லம் கிளியரன்ஸ் இது பண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு நல்ல புது நகரமா எல்லா ஃபெசிலிட்டியோட மாடர்ன் ஃபெசிலிட்டிஸோட கொடுக்கறதுக்கு அதானி குரூப்புக்கு இது டெண்டர் கொடுத்துருக்காங்க, அறிவிச்சு அவங்களுக்கு முடிவு பண்ணி அவங்க கிட்ட அந்த கான்ட்ராக்டை ஒப்படைச்சிருக்காங்க. பட் அதுலயும் சில கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் போடிக்கிட்டு இருக்கு. இனிமே தான் பார்க்கணும். அடுத்தது ஒரு பிஜேபியோ இல்லை வேற எந்த அரசு வருதோ அதை பொறுத்து ஃபர்தரா எப்படி நடக்க போகுது என்னங்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகள் வந்து சரி கிடையாது. ஆனா அதுக்கு அடுத்த பாக்கி இருந்த ரெண்டு வருஷம் ஓரளவுக்கு சுமாரா இருக்கு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. இதுல வந்து குறிப்பா என்னன்னாக்கா, ஏக்நாத் ஷிண்டே சீஃப் மினிஸ்டரா இருந்த போது ஆயிரத்தி ஐநூறு ரூபா வந்து மக்களுக்கு வந்து ஒரு உதவித்தொகையா கொடுத்தாங்க. அது மிகப்பெரிய அளவுல வந்து இதுலயே ரூரல் மகாராஷ்டிராலையும் பார்க்கப்பட்டது. அதாவது அவங்க வந்து இவங்களுக்கு கொடுப்பேன் அவங்களுக்கு கொடுப்பேன் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லவே இல்லை. வந்தா உட்காந்தா கையெழுத்து போட்டா டக்கு டக்குன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் அதுல ஒரு மிகப்பெரிய இது. அதனால பாஜகவுக்கும் சிவசேனா கூட்டணிக்கும் இருக்கிற ஆதரவு, அப்புறம் அந்த என்சிபி அஜித் பவார் அது கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க எல்லாருமே. ஏன்னா மக்கள் அதை நல்ல விதத்துல எடுத்துக்கிட்டு பேசப்படுது.
ஓகே சார், இதெல்லாம் இருந்தாலும் கூட வரக்கூடிய எலெக்ஷன்ல இப்போ இன்னொரு பேச்சும் அடிபடுது. திடீர்னு சில குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் அதிக அளவுல வந்து வாக்காளர்கள் சேர்ந்து இருக்கிறாங்க, சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு செய்திகள் இப்போ வெளியே வர தொடங்கி இருக்கு. அதை பத்தி கான்ட்ரவர்சியா பேசிக்கிட்டு இருக்காங்க. எந்த மாதிரி விஷயம்
நேற்று தான் யூகிச்சேன் நீங்க அதை கேட்பீங்கன்னு சொல்றேன். அந்த அந்த பாயிண்ட்டை கேட்கலான்னு தான் நான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். என்னன்னா, அதாவது ஹிந்துஸ்தான் டைம்ஸ் முதல்ல அவங்க தான் இதை பப்ளிஷ் பண்ணாங்க. மராத்தி முஸ்லிம் சேவா சங் அப்படிங்கிறது வந்து பாம்பேல ஒரு மிகப்பெரிய என்ஜிஓ மாதிரி. இந்த ஹிந்துஸ்தான் டைம்ஸ்ல என்ன மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்குன்னா, முஸ்லிம் இஸ்லாமிய சார்ந்த நூத்தி எண்பது ஒன் எயிட் ஜீரோ அந்த அளவுக்கான என்ஜிஓ, அது வந்து எல்லாமே இஸ்லாமியர்களுக்கான என்ஜிஓ. அது அந்த என்ஜிஓஸ் வந்து பல பேரை வந்து தேர்தல் வாக்காளர்கள் லிஸ்ட்ல சேர்த்திருக்காங்க. அதுல வந்து நிறைய எல்லாமே புதுசு அவங்க சேர்த்துக்கிறது எல்லாமே. இது முதல்ல மும்பையில தான் அது கண்டுபிடிக்கப்பட்டது, இந்த மாதிரி சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, விசாரிச்சிருக்காங்க எந்தெந்த இடம்னு பார்ப்போம். பாம்பேக்குள்ள எந்தெந்த இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மும்பைன்னு தான் சொல்லணும். அதுக்குள்ள எந்தெந்த இடம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, ஒண்ணு வந்து மான்கூருங்கிற ஏரியா, அதுக்கப்புறம் வந்து கல்யாண் பிவண்டிங்கிற ஏரியா, அதுக்கப்புறம் வந்து பைக்கல்லா, இந்த மாதிரி பல இடங்கள்ல ஒரு ஏழு எட்டு இடங்கள்ல வந்து திடீர்னு வாக்காளர்களுடைய அதிகரிப்பு ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த நூத்தி எண்பது என்ஜிஓவும் வீடு வீடா போய் யார் யார் பேரெல்லாம் விடுபட்டிருக்கு, இல்ல லிஸ்ட்ல இருக்கு, அதை ஏதாவது அட்ரஸ் மாறி இருக்கா அப்படிங்கறதெல்லாம் போட்டு, நீங்க நம்பவே மாட்டீங்க, மும்பை சிட்டியில மட்டும் ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் புதுசாக சேர்ந்திருக்காங்க. பதினெட்டு வயசு ஆயிடுச்சா உடனே, அது பதினேழு வயசா பதினாறு வயசா அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல அப்படிங்கிறாங்க. ஆனா பதினெட்டு வயசான சான்றிதழ்கள்லாம் இருக்கு. அதை பேஸ் பண்ணி எல்லாம் ஒரு ஒன்பது லட்சம் உங்களுக்கு வந்து புதிய வாக்காளர்களா சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த நூத்தி எண்பது என்ஜிஓஸ் அவங்க அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க, இந்த ஏரியாக்கு நீ போ, இந்த ஏரியாக்கு நீ போ, இவங்களெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது லட்சம் ஒரு மும்பை சிட்டிக்கு வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படும் ஏற்படுத்தும். ஏன்னா அது சாதாரண இது கிடையாது. அது இது வந்து இந்த மாதிரி பண்ண போதுதான் எல்லாரும் இப்ப இப்ப மற்ற பத்திரிகைகளும் அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டிவி ஊடகங்கள்லயும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்படி வந்தது, இது வந்து சாத்தியக்கூறு வந்து மிக மிக சொற்பம், அதனால இதுல வந்து தில்லுமுள்ளு நடந்திருக்கலாம், இது வந்து இல்லீகல் மைக்ரன்ட்ஸ். ஏன்னா மும்பை வந்து நிறைய இல்லீகல் my migrants, Bangladesh, Myanmar, இந்த ரோஹிங்கியாஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க அவங்கெல்லாம் வந்து குமிஞ்சிருக்காங்க. அது வந்து ச இல்லைன்னே சொல்லவே முடியாது. அது அதுக்கு வந்து பல விதமான பேக்ரவுண்ட் இருக்கு, சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பல செய்திகள்ல நான் படிச்சும் இருக்கேன். அது உண்மைதான் அது. ஏன்னா நான் இருக்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே கூட நிறைய முஸ்லீம் அதிக அளவுல வந்திருக்காங்க. அந்த மாதிரி அதுவும் நம்ம பாக்குறோம் இருக்கு. சரி, இதை வந்து இப்ப வந்து இந்துக்கள் எப்படி பண்றாங்க, அதுதான் ஒரு பிரச்சனை. அதை பத்தி பேசும்போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, இந்துக்கள் வந்து பதினெட்டு வயசு ஆயிடுச்சு, நமக்கு வாக்கு வாக்கு உரிமை இருக்கு, நம்ம போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், தேர்தல் லிஸ்ட்ல சேர்க்கணும் பேரை, அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் அட்லீஸ்ட் அவங்க பேரண்ட்ஸ் எடுத்து சொல்லி தருவாங்க, அதுவும் கிடையாது. பேரண்ட்ஸினுடைய நிலைமை இதை விட இன்னும் மோசமா இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து தான் அட்ரஸ் மாறினாலோ போய் பாக்குறது கிடையாது. தேர்தல் லிஸ்ட்ல இருந்து தன்னோட பேர் விடுபட்டு இருக்கா அதை பாக்குறது கிடையாது. இல்ல யாராவது நீக்கியிருக்காங்களா அதையும் பாக்குறது கிடையாது. இந்த மாதிரி எந்த விதமான செயல்பாடுகளையுமே இந்துக்கள் முன்னெடுக்கிறதே கிடையாது. ஆனா குற்றம் மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி ஒன்பது லட்சம் அதிகமாயிடுச்சு, ஒன்பது லட்சம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஏன் உங்க வீட்டுல இருக்கிற பக்கம் பக்கத்துல இருக்கிற அப்ப பதினெட்டு முடிஞ்சிருச்சா, அம்மா பதினெட்டு வயசு முடிஞ்சிருச்சுங்களா உங்க பொண்ணுக்கு, வாங்க போய் ஒரு லிஸ்ட் பண்ணுவோம். அதற்கான என்ஜிஓஸ் அதை எடுத்தும் பெருசா செய்யறதும் கிடையாது. இந்துக்கள் அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா வருவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஆனா இவங்க செஞ்சிருக்கிற மாதிரி இந்த முஸ்லீம் என்ஜிஓஸ் எப்படி எந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்கன்னா ஒரு மாதிரி தீவிரமா இறங்கி செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்துக்கள் மத்தியில அந்த மாதிரி உணர்வு கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கு. அப்புறம் ஓட்டு போடுறது அது பர்சன்டேஜ் உங்களுக்கே தெரியும்.
ஆக்சுவலா இப்போ பதினஞ்சு சதவீதம் வந்துட்டு இதனால இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. வாக்குப்பதிவே பார்க்கும்போது பதினஞ்சு சதவீதம் அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு இப்ப.
ஆமா, அது என்னன்னா இப்ப புதுசா வந்திருக்கிற வாக்காளர்கள் எல்லாமே முஸ்லிம்ஸ். நீங்க ஒரு சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்றேன். நம்ம இந்துக்கள் எடுத்துப்போம், அந்த பக்கம் இஸ்லாமியர்கள் எடுத்துப்போம். அதுக்கு ஒரு உதாரணம் கூட நான் சொல்ல முடியும். கடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு தொகுதியில எந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறத கூட நான் சொல்றேன். என்னன்னா இப்ப இந்துக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு லீவு கொடுக்குறாங்க, பெய்டு ஹாலிடேஸ். நம்ம போன யூஎஸ் வீடியோல பா சொன்ன மாதிரிதான் யூஎஸ்ல வந்து it is not a paid holiday, நம்ம இந்தியாவில பெய்டு ஹாலிடே. ஆனா அந்த வீடியோல பயங்கரமா சில பேர் அப்படி இல்லை நீ சொல்றதெல்லாம் தப்புன்னு எழுதியிருந்தாங்க. அவங்க எல்லாம் போய் என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவில போய் தேடி பார்த்து படிச்சு புரிஞ்சுக்கிட்டோன்றதோட நான் அந்த டாபிக்ல இருந்து வெளியில வந்துட்டு, இப்ப இந்துக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஹாலிடே வந்துச்சுன்னா எங்கேயாவது பிக்னிக் கிளம்பி போயிடுவாங்க, இல்ல யார் வீட்டுக்காவது போகணும், என்ஜாய் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த வாரம் அதனாலதான் எலெக்ஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா நட்ட நடுவுல இருபதாம் தேதி புதன்கிழமை வருது, அன்னைக்கு வச்சுட்டாங்க. புதன்கிழமை பதிமூணு ஏழு இருபது கரெக்டா புதன்கிழமை நட்ட நடுவுல வச்சுட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் மேல இந்த குற்றச்சாட்டு இருந்தது, நீங்க திங்கக்கிழமை வைக்கிறீங்க, இல்லைன்னா ஃப்ரைடே வைக்கிறீங்க, எல்லாரும் லீவ் போட்டு ஊருக்கு போயிடுவாங்க அப்படின்னு. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து இந்துக்களுக்கு வந்து ஓட்டு போடணும், அது ஒரு தலையாய கடமை ஜனநாயகத்துல அப்படிங்கிற உணர்வே கிடையாது. ஏதாவது கேட்டீங்கன்னா என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னுவாங்க, எங்க அம்மாவுக்கு உடம்பு, அவங்க தனியா இருக்காங்க அதனால போலன்னுவாங்க, வெயில் அடிக்குதுன்னுவாங்க, மழை பெய்யுதுன்னுவாங்க, குளிரா இருக்குன்னுவாங்க. இந்த மாதிரி அங்க நான் போனேன் அங்க ஒரே கூட்டமா இருக்கு அப்படின்னா கூட்டமே கிடையாது. நான் மும்பையில எவ்வளவோ தரம் ஓட்டு போட்டிருக்கேன், ஒரு டென் மினிட்ஸ்ல ஓட்டு போட்டு வெளில வந்துடலாம் நம்ம. அந்த பொறுமை கூட இல்லாம கூட்டமா இருக்கு அப்படின்னா. அதை விட இன்னும் முக்கியமானது என்ன, அந்த கார்பரேட்டர் வந்து என் வீட்டுக்கு பக்கம் வரவே இல்லை அப்படின்னா. இது இது இந்த இடத்துல நான் ஒரு மீட்டிங்ல வந்து அண்ணாமலை சார் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அது ரொம்ப ஜோவியலா இருக்கும். ஐஐடி சென்னையில நடந்த மீட்டிங்ல தான் நினைக்கிறேன். அது என்னன்னா, ரோட்ல அப்படியே போயிட்டே இருக்கும்போது எய்தாப்புல ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா வணக்கண்ணான்னு சொல்லணும், இல்லைன்னா அவங்க வீட்டுல இருக்கிற பத்து ஓட்டு காலி உனக்கு அப்படின்னு. அதே மாதிரி ஒரு நல்ல பிறந்த நாள் இருக்கு அது மாதிரி இருந்தனாக்கா அங்க அவங்க வீட்டுக்கு போய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சொல்லலைன்னா ஐநூறு ஓட்டு அவுட்டு உனக்கு அப்படின்னு. அதே மாதிரி இதை விட இன்னும் கொடுமை என்னன்னா, யாராவது ஒருத்தர் துக்கம் நடந்துருச்சு ஒரு வீட்டுல, அவங்க வீட்டுல மட்டும் நீ போய் பார்க்காம இருந்துட்ட, மலர் வளையம் வைக்காம இருந்துட்ட, மாலை போடாம இருந்துட்டேனாக்கா பத்தாயிரம் ஓட்டு அவுட்டுன்னாரு. அதை கேட்டு கேட்டு நான் நான் நிறைய தடவை அதை ரீகலெக்ட் பண்ணியிருப்பேன் நான். என்ன அருமையான நிதர்சனமான உண்மையை அவ்வளவு அழகா ஜோவியலா சொல்லியிருப்பாரு. பட் அதான் இன்னைக்கு நடக்குது, நிதர்சனமான உண்மை தான். ஆக மொத்தம் இவங்க என்ன பண்ணுவாங்க, என் கார்பரேட்டர் வந்து என் வீட்டு பக்கமே வர்றதில்லை அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு, நான் வேட்பாளர் வந்து நம்ம ஜாதி இல்லைங்கண்ணா அதான் அப்படின்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் காரணம் தேடி தேடி காரணம் கண்டுபிடிச்சு ஓட்டு போடாததுக்கு சப்பக்கட்டு கட்டுவாங்க. ஆனா அதே அந்த பக்கம் பாருங்க, இஸ்லாமியர்களோ மற்றவர்களோ நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் அவங்களை ஓட்டு போடும். அவங்களுக்கு நீங்க பாருங்க, மோஸ்ட்லி நான் மும்பையில பார்த்தபோது ஒரு மாதிரி கன்ஜஸ்டடா இருக்கும், ரொம்ப லக்ஸூரியஸ் லைஃப் கிடையாது. நல்ல பணக்காரங்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் லக்ஸூரியஸா இருப்பாங்க. எல்லா கான்ல கான்ஸ்ல அந்த சினிமாவில் நடிக்கிறவங்க பயங்கர லக்ஸுரி. ஆனா சாதாரண அடித்தட்டு மக்களை நீங்க போய் பாத்தீங்கன்னா சாதாரண வீடு தான், ஒரு குடிசை வீடு தான் இருக்கும். கஷ்டப்படுவாங்க, வெயிலோ மழையோ எதா இருந்தாலும் சரி, அவங்க உலைமால என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரிதான் ஓட்டே போடுவாங்க. அந்த மாதிரி கம்யூனிட்டி ஆகும் அவங்களுக்கு. அவங்கெல்லாம் கஷ்டப்படலையா? அவங்க வீட்டுக்கு கார்பரேட்டர் என்ன தினம் வந்துட்டு இருக்காரு, தினம் வந்து அரிசி பருப்பு உளுந்துலாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த ஜனநாயக கடமை நம்ம தீர்த்து வைக்கணும், அதை ஒழுங்கா கையில எடுத்து செய்யணுங்கிற உணர்வு, ஒரு இது கடமை, அந்த மாதிரி கம்யூனிட்டி மாதிரி வேற மற்ற கம்யூனிட்டி பார்க்க இது டிவைடட் தான். இந்த இடத்துலதான் பார்லிமெண்ட்ல வந்து போன இந்த ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட் வந்தது இல்லையா, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது அருமையான எக்ஸாம்பிள், அதை நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னு பாருங்களேன். அதாவது தூலே அப்படின்னு ஒரு பார்லிமெண்ட்ரி கன்ஸ்டிடியூன்சி, இது வந்து மகாராஷ்டிராவுக்கு நார்த் பகுதியில இருக்கும், இல்லை கொஞ்சம் வெஸ்ட் நார்த் வெஸ்ட் சொல்லலாம், அந்த இடத்துல இருக்கு இந்த தூலே, டிஹெச்யூஎல்இ அப்படின்னு. அந்த தூலே பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சில வந்து ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி இருக்கு. என்ன அந்த ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி நீங்க டைப் பண்ணி போட்டுருங்க, நம்ம சொல்றதை விட அது பெட்டர். அதுல முக்கியமான கான்ஸ்டிடியூன்சி எதுன்னு பாத்தீங்கன்னா துலேயே இருக்கு, சிட்டி இருக்கு, துலே அவுட்ஸ்கட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் சிந்து கேடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. ஆனா முக்கியமா நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வந்து மாலேகாம் தொகுதி. இந்த மாலேகாம் தொகுதி வந்து அது அடுத்ததா சொல்றேன். இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில அஞ்சு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சில பிஜேபி இந்த பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல முன்னிலை வகித்தது. இருபதுல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ஓட்டு ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்ஸ்லயும் கவுண்ட் பண்ணும்போது பாஜக முன்னிலை. அஞ்சு இன்ட்டு இருபது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு முன்னணியில இருக்காங்க. கடைசியா இருக்கிறது மாலேகாம் தொகுதி, மாலேகாம் அசம்பிளி தொகுதி. அந்த தொகுதி ஓட்டை எண்ணும் போது உங்களுக்கு சர்ப்ரைசிங்கா இருக்கும், காங்கிரஸ் வெற்றி பெற்றது. அஞ்சு தொகுதியில பாஜக முன்னணி, ஆறாவது தொகுதி என்றாங்க மாலேகாம் தொகுதிய பாஜக தோத்துருச்சு. என்ன மாதிரி இது அப்பன்னா என்ன அர்த்தம்னு அனலைஸ் பண்றாங்க உட்காந்து. அப்பதான் உட்காந்து உட்காந்து அனலைஸ் பண்றாங்க. ஏன் இந்த ஓட்டெல்லாம் முன்னாடி போட வேண்டியதானே இந்துக்களோட ஓட்டை, இந்துக்கள் ஓட்டு வரல, அதுதான் மெயின் காரணம். சரி, இந்த மாலேகாவ்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அவங்க முன்னணியில இருந்தாங்க, ஐ மீன் ஜெயிச்சிட்டாங்க. ஆனா அவங்க எத்தனை ஓட்டுல ஜெயிச்சாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். ஒரு பார்லிமெண்ட்ரி கன்சர்ன் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் எட்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பார்லிமெண்ட்ரி தொகுதியில மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒரு ஓட்டுல தான் காங்கிரஸ் பிஜேபி விட அதிகம் வாங்கி வெற்றி பெற்றது. இதுல வேடிக்கை என்னன்னா, நோட்டாக்கு விழுந்ததுல ஓட்டு, அது வந்து இந்த வெற்றி மார்ஜின் நான் சொன்னேன் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்னை விட கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஓட்டு நோட்டாக்கு விழுந்திருக்கு. என்ன மக்கள் அப்படின்னு தெரியல. சரி, இண்டிபெண்டா நின்னாங்கல்ல, அவங்க கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நீங்க பாருங்க, பத்தாயிரத்தி ஐநூறு பிளஸ் ஆறாயிரம் பதினாறாயிரத்தி ஐநூறு ஓட்டு வேஸ்டா போயிருக்கு. ஆனா பாஜக ஜஸ்ட் மூவாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தோரு ஓட்டுல தான் தோத்துருக்குது. அந்த மாதிரி எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாலேகாம் ஃபுல்லும் வந்து உங்களுக்கு இஸ்லாமியர்கள் இருக்கிற இடம், அது அதிக அளவுல இஸ்லாமியர்கள். அங்க வந்து அவங்க ஃபுல்லும் அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போட்டாங்க, நம்ம ஆளுங்க அஞ்சு பர்சன்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது வந்து ஒரு நல்ல பாடம் நம்ம இந்துக்களுக்கு எல்லாமே. நம்ம என்ன சொ சொல்லணும் அப்படின்னா, இது வந்து இதுல இருந்து கத்துக்கணும். நீங்க ஓட்டு போடாம இருந்தா நஷ்டம் யாருக்கு, உங்களுக்கா இல்ல லாபம் அவங்களுக்கு, அந்த மாதிரி தான் போகும் அப்படிங்கிறத மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். இது வந்து சில பேர் நான் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகும்போது, அட ஏன்டா இப்படி புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. புலம்பல் இல்லை, பாருங்க, அஞ்சு கான்ஸ்டிடியூன்ட்ல இருபது இருபதாயிரம் ஓட்டு அதிக வாங்கியிருக்காங்க காம்படிட்டிவ் பார்ட்டியை விட. ஆனா இந்த ஒரு கான்ஸ்டிடியூன்சி அந்த அத்தனை அடிச்சு நிமித்தி மூவாயிரத்தி ஐநூறு. இப்ப இந்த இதை நம்ம பார்க்கும்போது பல பேர் இதுக்கு வருத்தம் தெரிவிச்சாங்க. பாஜகலயே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த எலெக்ஷன் நடக்க முன்னாடி வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி பதினஞ்சு வருஷம் மூணு டேர்மா வந்து பாஜக தான் அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கு. மாலேகாவ்ல ஒரு மிகப்பெரிய துக்கமான நிகழ்ச்சி நடந்தது, பல இதெல்லாம் நடந்தது, அதுல பல பேர் உயிரிழந்தனர். அதனால வந்து அந்த தொகுதியை ரொம்ப கண்காணிப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, அப்படியே கண்பொத்தி பாம்பு மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ரிசல்ட் இந்த மாதிரிதான் வந்தது. இது இதுல பாருங்க, இன்னொரு வேடிக்கை என்ன சொல்லணும்னாக்கா, இப்ப வந்து நீங்க முன்னாடி சொன்னீங்களா சார் ஒன்பது லட்சம் ஓட்டு பெரிய லெவலா ஆகாதா அப்படின்னு. ஆகும். ஏன்னா பார்லிமெண்ட்ல வந்து ஏழுல இருந்து எட்டு லட்சம் ஓட்டு, அதுலயே மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தோரு ஓட்டுல தான் தோத்துருக்காங்க. ஆனா அசம்பிளின்னு வரும்போது மேக்சிமம் ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் தான் இருக்கும். ஏன்னா ஆறு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி ஒரு சாரி ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி ஒரு பார்லிமெண்ட். அப்ப மொத்தம் எட்டு லட்சத்தை நீங்க ஆறால மேக்சிமம் ரெண்டு லட்சம் வரும், ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் ஒரு தொகுதிக்கு இருக்கும் அசம்பிளி தொகுதியில. அப்ப நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டு இருநூறு ஓட்டு எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த மாதிரி புதிய புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளர்களால அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ ஓரளவுக்கு இதுல ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புறேன்.
கண்டிப்பா ஓரளவுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு இருக்கு. என்ன ஹேப்பனிங்ஸ் அப்படின்றது நம்ம இங்க நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? என்ன நடக்குது, எந்த அளவுக்கு வந்து ஒரு எலெக்ஷன் வரும்போது எல்லாருமே வந்துட்டு ஓட் பண்ணக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்த வரையிலும் let's see, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்க்கும்போது இங்கேயும் ஒரு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்ப என்ன மாதிரி?
அதுதான் அது வந்து இப்ப இங்க இது வந்து ஒரு வார்னிங் மாதிரி தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். யாரெல்லாம் தன்னுடைய போன எலெக்ஷன்லயே இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன் போதே பல பேருனுடைய பேர் விடுபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுல கூட நான் குறிப்பா சொன்னேன், இது நம்மளுடைய கடமை, நம்ம தான் போய் செக் பண்ணணும் நம்ம பேர் இருக்கா இல்லையான்னு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருந்தது. ஓகே, இதுல வந்து இப்ப வந்து என்னன்னா பிரச்சாரம் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுல வந்து மோடி வந்து மும்பையில பிரச்சாரத்தும் போது வந்து இந்த இந்த பாயிண்ட்டை தான் அவர் குறிப்பா எடுத்து சொன்னார்.
ம்.
அதாவது அவர் எப்படி சொன்னார் அப்படின்னா, ஏக் ஹை தோ சேஃப் ஹை அப்படின்னாரு.
ம்.
ஏக்னா ஒன்றாக, இரு ஹை இருந்தால் சேஃப் ஹை, நாம் ஒன்றாக இருந்தால் நமது பாதுகாப்பு உறுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
அதை உடனே பிடிச்சிட்டாரு அசாசுதீன் ஓவைசி. நம்ம வந்து இது வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட இது நாடு, இது இதுல பல இனங்கள் இருக்கு, மொழிகள் வாரியா பிரிஞ்சிருக்கும், எல்லாம் இருக்கும். அதுல வந்து அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டிய ஒரு நாட்டுல வந்து மோடி வந்து பிரிவினைவாதம் பேசுறாரு, எல்லாரும் ஒன்னாங்க வாங்க அப்படின்னு. அது எப்படி அவர் அது மாதிரி சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஐடியாலஜி இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பேசி பயங்கர கண்டனத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் இதே மாதிரி நிறைய இருந்திருக்கு. அது மாதிரி அதுக்கப்புறம் நீங்க இன்னொன்னு கூட பார்க்கலாம். அதாவது என்னன்னா, தேவேந்திர பட்னவிஸ் வந்து ஒரு நாசிக் வேற எங்கேயோ ஒரு இடத்துல, நாசிக் தான் நினைக்கிறேன், அந்த இடத்துல அவர் பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, இந்த குறிப்பா இந்த ஒன்பது லட்சம் பேர் ஓட்டு அப்ப சொல்லும் போது அவர் சொன்னாரு, இது வந்து எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காதீங்க, இது வெறும் மும்பை சிட்டில மட்டும்தான் இந்த மாதிரி ஆகிருக்குன்னு, மகாராஷ்டிரா ஃபுல்லும் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா என்ரோல்மெண்ட் ஆயிருக்கு ஓட்டர் லிஸ்ட்ல, நிறைய பேர் சேர்க்கப்பட்டாங்க, புதுசு புதுசா நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, ஜஸ்ட் ஒரு சின்ன கம்பாரிசனுக்காக சொன்னார். அவர் என்னன்னா, லவ் ஜிஹாத் மாதிரி இப்ப ஓட்டு ஜிஹாத் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாரு. அந்த மாதிரி அவர் ஒரு அவர் ஒரு நகைச்சுவையா தான் சொன்னார். அவர் ஒன்றும் அது ஒரு மெசேஜ் ஃபார் பப்ளிக் அந்த மாதிரி. அதை உடனே திருப்பி ஓவைசி கையில் எடுத்துட்டாரு. எது எடுத்தாலும் பாலிடிக்ஸ் பண்றாங்க, அது மாதிரி பண்றாங்க. ஓட்டு ஜிகாத் வந்து மக்கள் என்ன அவங்க அந்த குறிப்பிட்ட வயது வந்தாக்கா ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல சேர்றது என்ன இது, அது எதுக்கு குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள வந்து ஒன்பது லட்சம் பேரா பதினெட்டு வயசை முடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் வந்து இது சொல்ல முடியாது. என்ன புது ஓட்டாளர் வாக்காளர்கள் இது வந்து ஏதோ ஏற்கனவே இருக்கிறவங்க, புத்தம் புதுசா வயசானவங்க எல்லாம் சேர்ந்திருக்காங்க. பதினெட்டு வயசு மட்டும் கிடையாது, நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி பல வயது உடையவர்கள் வந்து புது லிஸ்ட்ல சேர்ந்திருக்காங்க. இத்தனை நாள் இல்லாம எப்படி சேர்ந்தாங்க, அதுதான் பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு மகாராஷ்டிரால இருக்கிற ஒரு தேர்தல் நிலவரம். ரொம்ப டஃப்பா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. நான் பல பேர் என்னுடைய நண்பர்களை கேட்டபோது இல்ல கொஞ்சம் டஃப் ஃபைட்டா தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இது நடுவுல வந்து சில ஒப்பீனியன் போல்லாமும் வந்திருக்கு, அதை பத்தி பார்க்கலாம்.
பார்க்கலாம். இருபதாம் தேதி தேர்தல், இருபத்தி மூணாம் தேதி முடிவுகளும் வெளியாகும். பார்ப்போமே, பொறுமையா எதிர்பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சார். So thank you. ஒரு நம்ம இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனை தாண்டி தேர்தல் முறைகளும் இங்க எப்படி இருக்குன்றதை தாண்டி மகாராஷ்டிராலையும் எந்த மாதிரி ஒரு டஃப் ஃபைட் போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
நன்றி.
Thank you very much.